Hi hello welcome back to my channel friends. ஒரு வாரமாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணதில்லை யூடியூப்பில். ஒரு வாரமாக கொஞ்சம் வெயிட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் பிடிக்கல, மெயினாக நான் வந்து வீடியோ போடுறது வந்து அந்தளவுக்கு பிடிக்கல. சரி, ஒரு வாரமாக வந்து இந்த வேலை செய்கிறதெல்லாம் நான் போடல. கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து ஒன்றா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் இப்போது வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். இந்த சென்டருங்க எல்லாம் ரூஃப் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. நல்லா முடிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ வந்து படிக்கட்டு ஜல்லி போட்டிருந்தோம். அதை வந்து வீடியோ எடுத்தேன் ஃபஸ்ட்டு. அதனால் இதை அப்லோட் பண்ணல. அதனால் திருப்பி இப்போ இந்த சென்டரிங் அடித்ததில் இதுவே அட்டாச் பண்ணி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். படிக்கட்டு வந்து நம்ம ஃபுல்லாக இதில் போட்டிருக்கோம், காங்கிரீட்டில் தான். இது வந்து சென்டரிங் அடித்து முடிச்சிருக்கோம். இப்போ பீம் கட்டின்னு இருக்கோம். இந்த இடத்துல 3 சீட்டு பத்தலை, அதனால் அப்படி நிப்பாட்டி வச்சுருக்கேன். மிச்சம் பாடு மொத்தம் பீமெல்லாம் ராடெல்லாம் ஏற்றிட்டு பீமெல்லாம் கட்டிட்டோம். அதுக்கு ஒரு 5 சீட்டு தேவைப்படுது. அந்த சீட்டு போட்டோம்னாக்கா நெக்ஸ்ட்டு ரூப் கட்டி வேண்டியது தான். ரூப் கம்பி கட்டிடும். ஆனால் கம்பி கட்டும்போது நான் அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலை செஞ்சு முடித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து நம்ம வீடியோ சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா பீமெல்லாம் கட்டும். ஊக்கல்ல வந்து நல்லா பீமில் பார்த்தீங்கன்னா யூ டைப்பில் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. எல்லா பீமுக்குமே அந்த மாதிரி தான் கட்டியிருக்கோம். பேஸில் பிளென்த் பீம்லேயே இந்த மாதிரி கட்டியிருக்கு, இந்த ரோப் பீம்லேயே அந்த மாதிரி கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லாமே ரூம் வந்து 11க்கு 10 ரூமு, 11க்கு 11 ரூம்னால சிங்கிள் வே ஸ்லாப் தான் கட்டியிருக்கேன். சிங்கிள் ஸ்லாப் தான் கட்டி சிங்கிள் வே ஸ்லாப்பு. இந்த ஹால் மட்டும் 13க்கு 16 இருக்கிறதுனால அதுக்கு மட்டும் வே ஸ்லாப் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா கம்பி நல்லா பக்காவாக கட்டி முடிச்சிட்டோம். இனிமேல் வந்து நம்ம ரூப் ஜல்லி போடுறது தான். இன்னொரு என்னக்கா நல்ல நாள் பார்க்குறதுக்கோசம் இந்த ஒரு வாரத்துக்கு வந்து கம்பி கிம்பி கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஒரு வாரத்துக்கு நிப்பாட்ட வேண்டியதாக போச்சு. ப்ளீஸ் நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ வந்து போடுறதுக்கு காரணம் என்னக்கா அந்தளவுக்கு நம்ம நிறைய பார்க்க மாட்டேன்றாங்க. அதனால நான் வந்து பெருசாக வீடியோ போடுறதில்ல.
ఉంటాయి ఎందుకు
இதெல்லாம் கம்பி எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த வந்து இந்த இடத்துல பாத்ரூம்க்கு செவுரு வரும், அதனால கன்சல்ட் பீம் பண்ணியிருக்கேன். ஒரு பெட்ரூமுக்கு வந்து செவுரு வரும், அதுக்கு ஒரு கன்சல்ட் பீம் கட்டியிருக்கேன். இது வந்து ஹாலில் வந்து 13க்கு 16 இருக்கிறதுனால சென்டர் ஜம்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கோசம் அங்கே ஒரு கன்சல்ட் பீம் கட்டியிருக்கேன். இதுக்கு வந்து 4 பக்கம் வந்து ஸ்லாப்பு கிராங்க் தூக்கியிருக்கேன்.
లేకుండా ఉంది లేదా మధ్యలో కంపికి మధ్యలో
ஏன்னா கொஞ்சம் அதிராமல் இருக்கும்னு சொல்லிட்டு 4 பக்கம் கிராங்க் அடிச்சிருக்கேன்.
అది కూడా అట్నే అతను చూడు. போடுறது கரெக்டாக போடணும்.
இந்த ரூமுக்கு மட்டும் 13க்கு 16 ரூமுக்கு மட்டும் 8 10 by 10 தான் போட்டிருக்கேன் கம்பி.
ఉండు எங்கன்னா போட்டு போனா எங்கே
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ நான் அப்லோடு பண்ணாத காரணம் வந்து ரொம்ப நிறைய பேர் பார்க்குறது இல்லை, அதனால் இன்ட்ரெஸ்ட் அந்தளவுக்கு இல்லை போயிடுச்சு. அதனால் கம்முன்னு விட்டுட்டேன். இந்த சைடு அடிச்சு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, சைடெல்லாம் அடிச்சிட்டோம். இனிமேல் அந்த அங்கங்கே கொஞ்சம் கவர் பிளாக் எல்லாம் வச்சிட்டோம். எல்லா இடத்துல கவர் பிளாக் எல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். அந்த ஓட்டை உடச்செல்லாம் இருக்கும் இல்லையா, கேப் சீட்டு போட அந்த கேப்புங்களுக்கு அந்த வந்து சன்மைக்கை வச்சுன்னு இருக்கும். அதை வச்சு முடிச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பில்டிங் லேபர் கான்ட்ராக்டும் செய்கிறோம், மெட்டீரியல் கான்ட்ராக்டும் செய்கிறோம். லேபர் கான்ட்ராக்ட் 45 எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 50,000 60,000 கிட்ட போகும். நம்ம வேலைக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுன்னு இருக்கோம். மெட்டீரியல் கான்ட்ராக்டர் ஸ்டார்டிங்லேருந்து 2000லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு செஞ்சுன்னு இருக்கோம். அது எப்படின்னாக்கா சிங்கிள் ஃப்ளோர்னால் அந்த ரேட்டுக்கு செய்ய முடியாது, 2500 ரூபா கிட்ட போகும். டபுள் ஃப்ளோரு ட்ரிபிள் ஃப்ளோர் அந்த மாதிரி போயிடுச்சுன்னா நம்ம 2000லேருந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணால் கான்டாக்ட் பண்ணலாம். Please, thank you friends, thank you.